Karaikal Vizhuthiyur கிராமத்தில் சிலிண்டர் வெடித்த சம்பவத்தில் மூதாட்டி மருத்துவ செலவுக்காக வைத்திருந்த 80,000 ரூபாய் பணம் எரிந்து நாசமாகியிருக்கிறது. எரிந்த பணத்தை கையில் வைத்து மூதாட்டி கதறும் காட்சி பார்ப்போர் நெஞ்சை உருக செய்யும் சோக கதையின் பின்னணி என்ன பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
Karaikal மாவட்டம் விழுதியூர் கிராமத்தில் உள்ள வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் சிலிண்டர் வெடித்த தீ விபத்தில் சேதமான வீட்டின் பரிதாப காட்சிகள்தான் இவை. காரைக்கால் மாவட்டம் விழுதியூர் தெற்கு தெருவைச் சேர்ந்த தனியார் நிறுவன ஊழியர் இளவழகன் வசித்து வந்தார். இவரது வீட்டை ஒட்டியே ஒரு சுவர் இடைவெளியில் இவரது பாட்டி தனலட்சுமி வீடு இருந்திருக்கிறது. மூதாட்டி தனலட்சுமிக்கு கர்ப்பப்பை அறுவை சிகிச்சைக்காக 1 லட்சத்திற்கும் மேல் செலவாகும் என்பதால் கடந்த 3 ஆண்டுகளாக அரசு வழங்கும் முதியோர் உதவித்தொகை மற்றும் 100 நாள் வேலைக்கு சென்று சிறுக சிறுக 80,000 ரூபாய் சேர்த்து வைத்துள்ளார். இந்த நிலையில் இளவழகன் வீட்டில் சிலிண்டர் வெடித்து தீ விபத்து ஏற்பட்டது. இவருடைய வீடுகளின் மேற்கூரைகள் தென்னங்கீற்றால் வேயப்பட்டதால் தீ விபத்தில் முற்றிலும் எரிந்து சேதமாகின. இந்த நிலையில் வேலைக்கு சென்று திரும்பிய வயதான பெண் தனலட்சுமி தீக்கிரையான தனது வீட்டை பார்த்து கதறி அழுதிருக்கிறார். மேலும் அவர் மருத்துவ செலவிற்காக சிறுக சிறுக சேர்த்து வைத்திருந்த 80,000 ரூபாய் பணத்தையும் தீ தின்று தீர்த்துவிட்டது என கண்ணீர் மல்க தெரிவித்தார்.
வெளியில் நாங்கள் வேலைக்கு போன நேரம் வீடு பற்றி எரிஞ்சிட்டு, வீட்டில் பட்டா இல்லை, எல்லாம் எரிஞ்சிட்டு, நான் வச்சிருந்த கூப்பனு எல்லாம் எரிஞ்சிட்டு, நான் வச்சிருந்த பணங்க நான் குறி சேர்க்குற மாதிரி 80,000 நான் வாங்கி வச்சுருந்தேன். அந்த பணமும் அப்படியே கறி சாம்பலாக போட்டுங்க. எங்களுக்கு குண்டு இருக்க குச்சியும் இல்லை, எங்களுக்கு கட்டிக்க துணியும் இல்லை, சாமான் வருது கொஞ்சம் தண்ணி குடிக்க கூட ஒரு யானம் இல்லை. பட்டா கறி விட்டு, கொல்லை பட்டா கறி விட்டு, கூப்பனும் கறி விட்டுங்க. நீங்கள் தான் அரசாங்கம் எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணுங்க.
நான் எங்கே சம்பாதிக்க முடியாத நான் தவிச்சுக்கிட்டு இருக்கிறேங்க. ஆப்ரேஷன் பண்ண கொடுத்த 1 லட்ச ரூபா செலவாகுதுங்கிறாங்கம்மா. நாங்கள் 1 லட்சத்துக்கு எங்கே போவோன்னு குறி சேர்க்குறாப்புல. நான் வாங்கியாந்து வச்சிருந்த பணம் கறி விட்டையா, கறி விட்டையா. எனக்கு வீட்டில் குந்திருக்கவும் இடம் இல்லையா, எனக்கு குந்தி கட்டி கொடுக்கவும் தெம்பு இல்லையா. எங்க நீங்கள் தான் அரசாங்கம் உதவி பண்ணணும் ஐயா, ஐயா, ஐயா.
இதேபோல் தனது வீட்டிலிருந்த 5 சவரன் நகைகள், அரசு ஆவணங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் என அனைத்து பொருட்களும் முற்றிலும் எரிந்து சேதமடைந்ததாக இளவழகன் வேதனையுடன் தெரிவித்தார்.
நான் வந்து கூலி வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தான் ஆகுது. இதுமாரி சிலிண்டர் வெடித்து என்னால் வீடு ஃபுல்லாக பற்றி எரிஞ்சிட்டு, ஆத்தா வீடு என் வீடு எல்லாமே எரிஞ்சிட்டு. எனக்கு கல்யாணம் ஆகி 1.5 வருஷம் தான் ஆகுது. இருக்கிற சீர் வரிசை ஜாமான் நகை பணம் கிணம் எல்லாமே சேர்த்து வச்சது எல்லாமே எரிஞ்சு போயிட்டு. இப்போதைக்கு கட்டிக்க துணி இல்லாமல் கூட நாங்கள் நிற்கிறோம். ஒரு குடிக்க ஒரு டம்ளர் இல்லாமல் இங்கே இங்கே தான் ஒண்டிக்கிட்டு நிற்கிறோம். எங்களால் ஏற்றுக்க முடியல. இது இந்த கவர்மெண்ட்டு தான் ஏதாச்சும் எங்களுக்கு உதவி பண்ணணும். எங்களுக்கு ஏதாவது கவர்மெண்ட்டு ஏதாவது பார்த்து எங்களுக்கு ஏதாவது வீடு கீடு எங்களுக்கு படிக்கிற பட்டா இடிச்சு எல்லாமே எரிஞ்சு போயிட்டு கருகி போயிட்டு. 10 பணம் ஒரு 10 ரூபா பணம் இல்லாமல் கூட நிற்கிறோம். எதுவும் இப்போ எரிஞ்சோடனே எது தெருவில் ஏதோ துணிமணி கொடுத்தா தான் கட்டிக்கிட்டு நிற்கிறோம். இப்போதைக்கு எங்களுக்கு இருக்கிறத விட ஒரு இடம் கிடையாது இப்போதைக்கு எங்களுக்கு.
இந்த தீ விபத்தால் சேமித்து வைத்திருந்த ஒட்டுமொத்த பணமும் நகையும் கருகி போனதால் வேதனையடைந்த மூதாட்டி தனலட்சுமியும் இளவழகனும் வாழ வழியில்லாமல் வீதியில் நின்று கஷ்டப்படுவது பார்ப்போரை கண்கலங்க செய்கிறது. இதனால் புதுச்சேரி அரசு தீயில் சேதமடைந்த ரூபாய் நோட்டுகளை மாற்றி மூதாட்டிக்கு வழங்க வேண்டும் என்றும் அரசு ஆவணங்கள் மற்றும் நிதி உதவிகளை விரைவில் வழங்க வேண்டும் என்றும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.